Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வெயில் காலத்தில் உடம்புல உள்ள சூட்டெல்லாம் தணிக்கிற பாரம்பரியமான sombujuice எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு அஞ்சாறு புதினாவை நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் தட்டி உள்ளே சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சுக்கு பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லாவே இறங்கி வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். தண்ணி நல்லா ஆறிட்டு அதை வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கீறி நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அப்புறமா அது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சப்ஜா சீடை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கூலிங்காக ஒரு நாலஞ்சு ஐஸ் கட்டி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, sombujuice ரெடி ஆகிட்டு. உங்ககிட்ட தேன் இருந்தால் தேன் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இந்த மாதிரியான வெயில் காலத்தில் இந்த மாதிரியான ஜூஸை போட்டு கொடுங்க, எல்லாருமே ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸிங்க, ரொம்பவும் செலவு கிடையாது. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.